வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக திருநெல்வேலிக்கு நாளை வருகிறார். அவர் ஆறாயிரத்தி நானூறு கோடி மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைப்பதுடன் டாடா சோலார் தொழிற்சாலையை திறந்து வைக்கிறார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு கல்வி வேலை வாய்ப்பில் தனியிட ஒதுக்கீடு கேட்டு அப்போது ஆட்சியில் இருந்த அதிமுக அரசை எதிர்த்து வன்னியர் சமூகத்தினர் பெரும் போராட்டத்தை நடத்தினர். இந்த போராட்டம் கலவரமாக மாறியதைத் தொடர்ந்து போலீசார் துப்பாக்கி சூடு நடத்தினர். அதில் வன்னியர் சமூகத்தை சேர்ந்த இருபத்தி ஓரு பேர் உயிரிழந்தனர். மேலும் போராட்டத்தில் ஈடுபட்ட நாற்பத்தி இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் மீது வழக்குகள் போடப்பட்டது. இந்த நிலையில் முதல்வர் ஸ்டாலினை வன்னியர் சமூக தலைவர்கள் நேரில் சந்திக்கின்றனர். வடலூர் சத்தியஞான சபை பெருவெளியில் திடீரென மரங்கள் வெட்டி அகற்றப்பட்டு வருகின்றன. இதற்கு சன்மார்க்க அன்பர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். சேலத்தில் திமுகவில் இன்பநிதிக்காகவும் பணியாற்ற வேண்டியிருக்கும் என்ற நிலை ஏற்பட்டுள்ளதால் கட்சியிலிருந்து விலகினேன் என்று திமுக நிர்வாகி தெரிவித்துள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. நீலகிரியில் பிளாஸ்டிக் பயன்பாட்டை கட்டுப்படுத்த சென்னை உயர்நீதிமன்றம் புதிய உத்தரவு பிறப்பித்துள்ளது. நான்கு ஆண்டுகளில் மூன்றாவது முறையாக ஈரோடு கிழக்கு தொகுதியில் தேர்தல் இன்று நடக்கும் நிலையில் கடந்த இடைத்தேர்தலைப் போல் வாக்காளர்கள் ஆர்வத்துடன் வாக்களிக்க வருவார்களா என்ற எதிர்பார்ப்பு அரசியல் கட்சியினரிடையே ஏற்பட்டுள்ளது. கள்ளச்சாராயத்தை ஒழிக்க கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். அரசு ஒரு மசோதாவை இரண்டாவது முறையாக தாக்கல் செய்த பிறகும் அந்த மசோதாவுக்கு அனுமதி அளிக்க ஆளுநர் காலம் தாழ்த்தினால் அது முழு ஜனநாயக அமைப்பின் தோல்விக்கு வழிவகுக்கும் என்று தமிழக அரசின் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் நெல்லை வருவதால் நெல்லையில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் பொய் விளம்பரம் செய்து நம்ப வைத்து நூதன மோசடி செய்த தம்பதியர் மீது காவல் ஆணையரகத்தில் புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுக என்றால் இரண்டு கொம்பு முளைத்தவர்களா என அதிமுக பொதுச் செயலாளர் இ பி எஸ் தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான E V K S Elangovan உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த டிசம்பர் பதினான்காம் தேதி காலமானார். இதைத் தொடர்ந்து ஈரோடு கிழக்கு தொகுதி காலியானதாக சட்டப்பேரவை செயலகம் அறிவித்த நிலையில் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெறுகிறது. சாம்சங் தொழிலாளர்கள் மூன்று பேரை தற்காலிக பணியிடை நீக்கம் செய்ததால் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு நிலவி வருகிறது. ஈரோடு இடைத்தேர்தலில் குடும்பத்தினருடன் திமுக வேட்பாளர் வி சி சந்திரகுமார் வாக்கு செலுத்தியுள்ளார். மரங்களை வெட்டித்தான் மைதானம் அமைக்க வேண்டுமா என்று கோவை சர்வதேச கிரிக்கெட் ஸ்டேடிய சர்ச்சை எழும்பியுள்ளது. திகு திகு சர்ச்சையில் திமுக மாவட்ட செயலாளர் மக்களவை உறுப்பினருக்கு மரியாதை தரவில்லையா என்ற கேள்வி எழும்பியுள்ளது. விருதுநகர் வெம்பக்கோட்டை மூன்றாம் கட்ட அகழாய்வில் மெருகேற்றும் கல் கண்டறியப்பட்டுள்ளன.
வால்பாறையில் யானை தாக்கி ஜெர்மனி சுற்றுலா பயணி உயிரிழந்த வீடியோ வைரலாகியுள்ளது. சென்னை நந்தனம் ஒய் எம் சி ஏ மைதானத்தில் சர்வதேச பாடகர் எட் ஷீரனின் இசை நிகழ்ச்சி நடைபெறுவதை ஒட்டி போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் பறிமுதல் செய்யப்பட்டுள்ள பத்திரிகையாளர்களின் மொபைல் போன்களை திருப்பிக் கொடுக்க தனிப்படை அதிகாரிகளுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னையில் இன்று அடையாறு அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் மின்தடை ஏற்பட்டுள்ளது. அஜித் நடித்த விடாமுயற்சி படம் நாளை வெளியாகும் நிலையில் மதுரையில் சில தியேட்டர்களில் முதல் ஷோவுக்கு தலைக்கு ரூபாய் ஐநூறு கட்டணம் வசூலிக்க விநியோகஸ்தர்கள் தரப்பிலிருந்து நெருக்கடி கொடுப்பதால் உரிமையாளர்கள் அதிருப்தியில் உள்ளனர். சென்னை மெட்ரோ ரயில் பணிகளுக்காக சென்னை மாதவரம் மில் காலனியை நான்கு மாதங்களில் காலி செய்து கொடுக்க குடியிருப்பு வாசிகளுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. காப்பீட்டுத் துறையில் அந்நிய முதலீட்டை நூறு சதவீதமாக உயர்த்தும் மத்திய அரசின் முடிவானது காப்பீட்டு நிறுவனங்களை மட்டுமின்றி பாலிசிதாரர்கள் நாட்டின் பொருளாதாரத்தையும் கடுமையாக பாதிக்கும் என்று அகில இந்திய காப்பீட்டு ஊழியர் சங்கத்தின் சென்னை பகுதி ஒன்றின் பொதுச் செயலாளர் எஸ் ரமேஷ்குமார் தெரிவித்துள்ளார். சென்னையில் முப்பது தோட்டாக்களுடன் சாலையில் கிடந்த ஏ கே ஃபார்ட்டி செவன் ரக துப்பாக்கி மெகசினால் பரபரப்பு ஏற்பட்டது. விசாரணையில் சம்பந்தப்பட்ட தோட்டாக்கள் ஆளுநர் மாளிகை பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட சிஆர்பிஎஃப் வீரருடையது என தெரியவந்தது. சென்னை விமான நிலையத்தில் கடுமையான பனிமூட்டம் காரணமாக விமான சேவைகள் பாதிக்கப்பட்டன. சென்னை விமான நிலைய பகுதியில் நேற்று காலை கடுமையான பனிமூட்டம் நிலவியது. பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகிய மூன்று ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து விரிவாக ஆராய்ந்திட மூன்று அதிகாரிகள் கொண்ட குழுவை அமைத்து tamilnadu அரசு உத்தரவிட்டுள்ளது. சிபிஎஸ்இ பள்ளிகளை பின்பற்றி தமிழக அரசு பள்ளிகளிலும் உடற்கல்விக்கு தனி பாடத்திட்டம் வரும் கல்வியாண்டில் அறிமுகப்படுத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தெலுங்கானாவைப் போல தமிழகத்திலும் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த திமுக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். நுண் நெகிழிகள் மனித மூளைக்குள் ஊடுருவி மறதி நோய்க்கு வழிவகுப்பது ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலர் சுப்ரியா சாஹூ தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் பட்ஜெட்டை கண்டித்து சென்னையை அடுத்த ஆவடியில் திமுக சார்பில் வரும் எட்டாம் தேதி நடைபெறவுள்ள பொதுக்கூட்டத்தில் முதல்வரும் கட்சித் தலைவருமான மு க ஸ்டாலின் உரையாற்றவுள்ளார். தமிழ்நாட்டில் தேசிய மாணவர் படையின் கட்டமைப்புக்கு சாதகமான அனைத்து உதவிகளையும் மாநில அரசு வழங்கி வருவதாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் பிச்சைக்காரருக்கு பத்து ரூபாய் கொடுத்தவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. திருமண புகைப்படங்களை தராத புகைப்பட நிறுவன உரிமையாளருக்கு ரூபாய் ஒரு லட்சம் அபராதம் விதித்து திருச்சி மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. தைப்பூசம் சிறப்பு ரயில் பொதுமக்களுக்கு தெரியாததால் கோவை திண்டுக்கல் ரயில் காலியாக சென்றது. திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தை பயன்படுத்தி தமிழகத்தில் திமுகவின் ஆட்சிக்கு அபாயத்தை விளைவிக்கும் நோக்கில் பாஜக செயல்படுகிறது என இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு விமர்சித்துள்ளார்.
மேற்கு வங்காளத்தை சேர்ந்த பத்தொன்பது வயது இளம்பெண் சென்னையில் தனது சக தோழிகளுடன் தங்கி தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் சேலத்திலிருந்து நேற்று இரவு பதினோரு மணி அளவில் சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்தபோது ஆட்டோ டிரைவர்களால் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து இன்னும் எத்தனை பேரை காவு கொடுக்கணும் கிளாம்பாக்கம் பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். மாநில அரசுக்கு கட்டுப்பட்டு ஆளுநர் செயல்பட வேண்டும் என்று பிரதமர் மோடியே ஒத்துக்கொள்கிறார். இனி என்ன சொல்ல போகிறீர்கள் ஆளுநர் ரவி அவர்களே என தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கேள்வி எழுப்பியிருக்கிறார். பழனியில் தைப்பூச திருவிழா அரோகரா கோஷம் முழங்க கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருப்பரங்குன்றம் பிரச்சனையை கையில் எடுத்த பாஜகவின் வாக்கு சதவீதம் பூஜ்ஜியத்துக்கு செல்லும் என்று அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். மனநல பிரச்சனைகளும் இன்ஸ்டாகிராம் ஐடிகளும் என்ன நடந்து கொண்டிருக்கிறது சமூக வலைதளங்களில் என்ற கேள்வி எழும்பியுள்ளது. தமிழகத்தில் டாஸ்மாக் கடைகள் மூலம் காலி மது பாட்டில்களை திரும்பப் பெறும் நடைமுறை ஏப்ரல் முதல் அமலுக்கு வரும் என்று சென்னை ஐகோர்ட்டில் தமிழக அரசு உறுதியளித்துள்ளது. திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தர்காவில் ஆடு கோழிகளை பலியிட்டு கந்தூரி கொடுப்பதற்கு போலீசார் தடை விதித்தனர். அதற்கு முஸ்லிம் அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தினர். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் கலவரத்தை தூண்ட முயலும் தீய சக்திகளை ஒடுக்குவோம் என்று அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் அண்ணாமலை, எச் ராஜா ஆகியோர் வட மாநிலங்களைப் போல இங்கேயும் பிரச்சனையை உருவாக்க நினைக்கிறார்கள் என்று இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு கூறியுள்ளார். வேட்டை தடுப்பு காவலர்களுக்கு ஊதிய உயர்வு அளித்து தமிழக அரசு அறிவித்துள்ளது. நிர்வாக திறமையற்ற அரசாக திமுக அரசு விளங்கிக் கொண்டிருக்கிறது என்று ஓ பன்னீர்செல்வம் கண்டனம் தெரிவித்துள்ளார். இங்கிலாந்தில் பிறந்த இவர் சென்னையில் கான்சர்ட் நடத்தும் அளவிற்கு ரசிகர் கூட்டம் இருப்பது பெரும் பிரமிப்பை உண்டாக்குகிறது. இதனால் சென்னையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. சுற்றுலா வந்த இங்கிலாந்து இசைக்கலைஞருக்கு இந்தியாவில் இவ்வளவு வரவேற்பு எப்படி, யார் இந்த எட் ஷீரன் என்ற கேள்வி எழும்பியுள்ளது. எண்ணெய் கசிவு குறித்து ஐஐடி மெட்ராஸ் அறிக்கையை சென்னை பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் லிமிடெட் நிராகரித்தது. டெல்லியில் யுஜிசி வரைவு நெறிமுறைகளை எதிர்த்து திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம். ராகுல் காந்தி இதில் பங்கேற்கிறார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் காலை பதினோரு மணி நிலவரப்படி இருபத்தி ஆறு புள்ளி மூன்று சதவீதம் வாக்குகள் பதிவாகியுள்ளன. திருப்பரங்குன்றம் போராட்டத்தில் நூற்று தொன்னூற்று ஐந்து பேர் மீது வழக்கு பதிவு தொடரப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் பாலியல் வன்கொடுமை என்பது ஒரு பயங்கரமான உண்மையாகிவிட்டது என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். இயல்பு நிலைக்கு திரும்பிய திருப்பரங்குன்றம் பக்தர்கள் மலைக்கு செல்ல அனுமதி அளிக்கப்பட்டது. ஏடிஜிபி கல்பனா நாயக் விவகாரத்தில் மத்திய குற்றப்பிரிவு போலீசார் விரைவில் இறுதி அறிக்கை வெளியிட உள்ளனர். சென்னை அம்பத்தூர் ரயில் நிலையம் அருகே கஞ்சா கடத்தி வருவதாக மதுவிலக்கு போலீசாருக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து சூட்கேஸில் கடத்தி வந்த முப்பது கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. I S L கால்பந்து போட்டியில் மோகன் பகான் பஞ்சாப் அணிகள் இன்று மோதவுள்ளன.
இந்திய அணியின் முன்னாள் வீரரும் தலைமை பயிற்சியாளருமான ராகுல் டிராவிட் சாலையில் ஆட்டோ டிரைவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபடும் வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் டிராவிட் ஆட்டோ டிரைவரிடம் தனது காரின் முன்பக்கத்தை காண்பித்து கன்னட மொழியில் வாதிடுகிறார். ஓட்டல்களின் ஊழியர்களுக்கு இடையிலான கிரிக்கெட் போட்டி புதுச்சேரியில் இன்று நடைபெற்றது. இந்த போட்டியினை சமையல் கலை நிபுணர் வெங்கடேஷ் பட் தொடங்கி வைத்தார். டி டுவெண்டி கிரிக்கெட்டில் ரஷீத் கான் புது மைல்கல்லை எட்டியுள்ளார். நேற்றைப் போலவே இன்றும் தங்கம் விலை பவுனுக்கு கிட்டத்தட்ட ரூபாய் எட்நூறு உயர்ந்துள்ளது. இன்று தங்கம் விலை கிராமுக்கு ரூபாய் தொன்னூற்று ஐந்தும் பவுனுக்கு ரூபாய் எழுநூற்று அறுபதும் உயர்ந்துள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் அறுபத்து மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பதுக்கும் ஒரு கிராம் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்து ரூபாய்க்கும் விற்பனையானது. தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் அதிகாலை பனிமூட்டம் காணப்பட்டாலும் பகல் நேரத்தில் வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளதாகவும் வெயில் காலம் துவங்கிவிட்டதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் PrabaasKadhambam செய்திகளுடன். மீண்டும் மற்றும் ஒரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.